திமுக தம்மை சிறையில் அடைத்து மிரட்டியும் அதிமுகவை தாம் காட்டிக் கொடுக்கவில்லை என்று நிர்வாகி கூட்டத்தில் கண்ணீர் விட்டபடி பேசியிருக்கிறார் ராஜேந்திர பாலாஜி. சிவகாசியில் அதிமுக நிர்வாகிகள் கூட்டம் நடைபெற்றது. இதில் அதிமுக முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி கலந்து கொண்டு பேசினார். அப்போது அவர் மோசடி வழக்கில் தம்மை கைது செய்து சிறையில் அடைத்தபோது அதிமுகவிற்கு எதிராக காவல்துறை உயர் அதிகாரிகள் பிரமாண பத்திரத்தில் கையெழுத்து கேட்டு மிரட்டியதாக கூறினார்.
எல்லா சமுதாயத்துடைய ஓட்டுகளையும் என்னால் தான் வாங்க முடியும். நான் தான் எல்லா சமுதாயத்துக்கும் ஒரு நல்லிணக்கமாக இருக்கக்கூடிய ஒரு பொது வேட்பாளராக என்னை சிவகாசி பகுதி மக்கள் பார்ப்பார்கள். என்னை வேறு விதத்தில் பார்க்க மாட்டார்கள். நான் எந்த ஒரு நிகழ்ச்சி என்று சொன்னாலும், ஐயா தேவர் ஜெயந்தி சொன்னாலும் அங்கே போய் உடனடியாக நிற்பேன், அன்னதானம் வழங்குவேன், மாலை அணிவிப்பேன், நிகழ்ச்சிகளை கலந்து கொள்வேன். பெருந்தலைவர் காமராஜர் பிறந்தநாள் நிகழ்ச்சி சொன்னாலும் அங்கே இருக்கிற இளைஞர்கள் என்னை அழைப்பார்கள், நான் போவேன், கலந்து கொள்வேன். ஐயா இமானுவேல் சேகரனாருடைய பிறந்தநாள் என்று சொன்னாலும் அங்கே இருக்கின்ற இளைஞர்கள் என்னை அழைப்பார்கள், நான் போவேன், கலந்து கொள்வேன். திருமலை நாயக்கருடைய பிறந்தநாள் என்று சொன்னாலும் மதுரைக்கு போவேன். வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய பிறந்தநாள் என்று சொன்னாலும் கயத்தாறு போவேன். எந்த நிகழ்ச்சிக்கு அந்த சமுதாயத்துடைய இளைஞர்கள் என்னை விரும்புகிறார்கள், என்னை அழைக்கிறார்கள். ஒரு ஊறுகாய் பொட்டை கூட கொடுக்க விடாமல் தடுத்தீர்கள். நான் நீங்கள் கேட்ட இடத்துல கையெழுத்து போட்டேன்னா, நீங்கள் கொடுத்த அபிடவிட்ல கையெழுத்து போட்டேன்னா, நான் நேதாஜி வழியில் வந்தவன், எவனுக்கும் பயப்பட மாட்டேன். என்னை அடக்குமுறையில் அடக்கவே முடியாது. பகத்சிங்குடைய வரலாறை படித்தவன், பிடல் காஸ்ட்ரோ வரலாறை படித்தவன், சேக்குவாராவுடைய வரலாறை படித்தவன், வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய வரலாறை படித்தவன், தேவருடைய வரலாறை படித்தவன், பல தியாகியுடைய வரலாறை படித்தவன், இந்த நாட்டுக்காக தியாகம் செய்த தலைவருடைய வரலாறை படித்தவன், வஉசியுடைய தியாகத்தை படித்தவன். ஆகவே என்னை மிரட்டி பணிய வைக்கலாம் என்று திமுக அரசு நினைத்தது. பல அபிடவிட்டிலே கையெழுத்து கேட்டார்கள். செயற்குழு வந்து எதற்கு உங்களுக்கு இந்த தேவை, இதை நாங்கள் எழுதி காட்டி கொடுத்து விடுகிறோம், இவர்களை சொல்லிவிடுங்கள், உங்களுக்கு உடனடியாக ஜாமீனுக்கு ஏற்பாடு செய்கிறோம், உடனடியாக சௌகரியம் கொடுக்கிறோம், ஃபர்ஸ்ட் கிளாஸ் உங்களுக்கு அலாட்மெண்ட் பண்ணுகிறோம் சொன்னார்கள். கேவலம். எத்தனையோ பேர் தூக்கு கயிறை முத்தமிட்டு செத்திருக்கிறான். செத்தாலும் சாமி அண்ணா திமுகவை காட்டி கொடுத்து விட்டு கேடிஆர் வாழ்ந்து உயிர் வாழ மாட்டேன், முடியாது மறுத்து விட்டேன். எத்தனை பேர் வந்தார்கள், எத்தனை ஐபி அதிகாரிகள் வந்தார்கள், எத்தனை உளவுத்துறையினரை பார்க்க வந்தார்கள். இந்த நிலை உங்களுக்கு தேவையா? 10 ஆண்டுகள் அமைச்சர் மாறிவிடுங்கள், இவர்கள் தான் காரணம் என்று எழுதி கொடுத்து விடுங்கள், இந்த அரசு உங்களை பாதுகாத்து விடும் என்று சொன்னார்கள். கேவலம். உயிருக்காகவும் சுகத்துக்காகவும் வழக்குக்கு பயந்து மனம் மாறலாம் என்ற நிலைமை வருவதை விட சிறைச்சாலையிலே ஓராண்டுகள் தனிமையில் கூட இருப்பேன் என்று சொல்லி தடுத்து விட்டேன். உங்களிடத்துல கேட்டனா இதே எஸ்பி காம்பு நான் கட்டி கொடுத்த பில்டிங்கை வச்சு விடிய விடிய விசாரணை பண்ணுகிறீர்கள்.
மிகப்பெரிய லைட்டுகளை போட்டு உறங்க விடாமல் நான் எதில் கையெழுத்து போட்டேன்னா என்னுடைய வழக்கறிஞரை கூட சந்திக்க விடவில்லை. அத்தனையும் காக்கி சட்டைகள், ஸ்டாலின் ஏவிவிடப்பட்ட காக்கி சட்டைகள். 10 SP, 3 DIG, 2 IG, அத்தனை பேரும் சேர்ந்து பல்வேறு விதமான கேள்விகள் கேட்டீர்கள். ஒரு கேள்வியாவது உங்களை தொடர்பு நானு என்னிடத்தில் நேர்மை இருந்தது, உண்மை இருந்தது. புரட்சி தலைவர் எம்ஜிஆரை பார்த்து வளர்ந்தவன், அவர் படத்தை பார்த்து வளர்ந்தவன். உரிமை குரல் திரைப்படத்திலே கத்தியால எம்ஜிஆரை குத்தல் நேரத்திலே திரைப்படத்திலே கல்லால் அடித்தவன் நான். அந்த அளவுக்கு எம்ஜிஆருடைய விசுவாசிகள் காட்டி கொடுத்து வாழ்வதை விட, கூட்டி கொடுத்து வாழ்வதை விட மானமே பெரிது என்று உயிரை விடக்கூடிய வம்சம் சந்திர வம்சம். இந்த திமுக அரசு என்னை பழிவாங்கியது. நான் பின்னடிக்கவில்லை, எடுத்த காலை முன்னெடுத்து வைத்து சென்றவன். ஆகவே இன்றைக்கு சொல்கிறேன், நம்ம இருக்கின்ற சக்தி எவனுக்கும் கிடையாது. என்னைத்தான் அழிக்க நினைப்பார்கள், என்னைத்தான் ஒடுக்க நினைப்பார்கள், என் மீது தான் குற்றச்சாட்டு சொல்வார்கள். கொலை குற்றத்தை சாட்டியிருந்தால் கூட நான் பொறுத்துக் கொண்டிருப்பேன். அவமானமாக பணம் வாங்கினேன் என்று சொன்னார்கள். யாரிடத்திலாவது பணம் வாங்கி நான் வேலை என்று சொல்லி ஏமாற்றியதாக வரலாறு உண்டா? கேடிஆர் பாலாஜி என்று வந்தவனுக்கு நன்கொடை கொடுத்திருக்கிறான், கோயிலுக்கு கொடுப்பான், இப்படித்தான் பேர் வாங்கினார். கேவலம் கெட்ட இந்த திமுக ஆட்சியை அடித்து நொறுக்க வேண்டும். வீட்டுக்கு அனுப்புகின்ற பணியை நீங்கள் செய்ய வேண்டும். உங்களோடு துணையாக நான் என்றைக்கும் இருப்பேன். நீங்கள் அத்தனை பேரும் அற்புதமாக பணியாற்றுங்கள். உங்களுக்கு பக்கபலமாக உங்கள் சகோதரனாக, உங்கள் தோழனாக, உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக கேடிஆர் பாலாஜி நான் இருப்பேன் என்ற உறுதியை சொல்லி, சில பேர் சொல்வார்கள், அங்க போயிடுறாரா இங்கே போயிடுறாரா. சிவகாசியில் தான் நிற்பேன். சிவகாசி எனது மண். என்னை வைஸ் சேர்மனாக ஆக்கியது, அமைச்சர் ஆக்கியது, சட்டமன்ற உறுப்பினர் ஆக்கியது அத்தனையும் இந்த தொகுதிதான். இங்கே தான் போட்டியிடுவேன். இங்கே யார் எதிர்த்து நின்றாலும், யார் வந்தாலும் உங்கள் ஆதரவோடு நான் வெற்றி பெறுவேன் என்ற உறுதியை சொல்லி உங்கள் அத்தனை பேர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை சொல்லி எனது மனக்குமுறலை சொல்லக்கூடிய பாக்கியத்தை கொடுத்த உங்கள் அத்தனை பேருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை சொல்லி, வந்திருக்கின்ற நிர்வாகிகள் அத்தனை நன்றி சொல்லி, ஒவ்வொருத்தரும் ஒரு சில நிமிடங்கள் பேசுவதற்கு முன்னால் நம்முடைய பொறுப்பாளர் அன்பு சகோதரர் ஜான் மகேந்திரன் அவர்கள் தனது கருத்துக்களை உரையாற்றுகிறார்.